Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான சேலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு கிரிங்கிள் டாப் Brownie தான் வித் ஆயிலில், அதாவது பட்டர் இல்லாமல் செஞ்சு காட்ட போகிறோம். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், வீட்டில் சும்மாவே இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீஸ் கட்டாமல் ஈஸியாக நம்ம பேக்கிங் கிளாஸஸில் வந்து பேக்கிங் கற்றுக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குறைவான முதலீட்டில் அதிக லாபமாக எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ண முடியுமோ அதை இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னென்ன மிஸ்டேக் பண்ணால் இந்த கிரிங்கிள் டாப் வராது, அதே நேரத்தில் பர்ஃபெக்டாக வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ட்ரெண்டிங்கான பிஸ்னஸில் இதுதான் first brownie business. One K G thousand ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து குறைவான முதலீட்டில் மாதத்தில் லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணுற அளவுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிஸ்னஸ் ட்ரிக்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இந்த வீடியோவில் எப்படி இந்த கிரிங்கிள் டாப் Brownie வித்தவுட் பட்டரோட வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுருங்க. இது மேலே ஒரு பாத்திரம் வைக்க போகிறோம். மே கீழே இருக்க சுடுதண்ணியில் இருக்க ஆவி வந்து வெளியில் போகாத அளவுக்கு கவரேஜ் ஆகிருக்கணும். அதே நேரத்தில் உள்ளே இருக்க சுடுதண்ணியை வந்து மேலே இருக்க பாத்திரம் டச் பண்ணக்கூடாது. அதுக்கும் அந்த சுடுதண்ணிக்கும் இடையில ஒரு கேப் இருக்கணும். அது மூலியமாக அந்த ஆவியில் நம்ம டபுள் பாயில் மெத்தட் பண்ணணும். சில பேர் வந்து டைரெக்டாக அடுப்பில் வந்து சேர்த்துருவாங்க. அடுப்புலேயே வச்சுட்டு ஃப்ளேம் ஆனில் இருக்கும், அதை வந்து நம்ம கிளறிட்டே இருக்கும்போது ஓவர் ஹீட்டில் choclate வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ வந்து அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் தான், அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா அந்த கிரிங்கிள் டாப் வரும். ஸோ வந்து பண்ணுற மிஸ்டேக் அதுதான். டைரெக்டாக சீக்கிரம் மெல்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒன்று அடுப்பில் தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும்போதே போட்டு கிளறிடுவாங்க. இல்லைன்னா அதிக டெம்பரேச்சரில் otg யில் வச்சு அந்த ஹீட் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துகிட்டு கிண்டுவாங்க. இது பண்ணுற ரெண்டுமே தப்பான ஐடியா. ஸோ வந்து ஒரிஜினலாக நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக அந்த கிரிங்கிள் டாப் வரணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ டார்க் காம்பவுண்ட் choclate இருக்குல்ல, அது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் அளவு எடுத்திருக்கேன். இரநூறு கிராம். அதாவது choclate சிப்ஸாவோ அல்லது choclate நறுக்கியோ நீங்கள் சேர்க்குறீங்கன்னா டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒன்றரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து டார்க் காம்பவுண்ட் காம்பவுண்டுங்கிறது பே பேக்கிங் ரா மெட்டீரியல் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு choclate. அரை கிலோவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் வரும். ஸோ வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் நல்லாவே நிற்கும். நார்மல் கடைகளில் வாங்குகிற choclate டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து அதிக ரேட் ஆகும். ஸோ வந்து டார்க் காம்பவுண்ட் choclate அப்படின்னு கேட்டிங்கனாலே அது வந்து பேக்கிங் ரா மெட்டீரியல் கடையில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது, இதுலேயும் கிடைக்கிது. தேவைப்படுறவங்க நம்ம லிங்க்கு வந்து கொடுத்துருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள்.
டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் வந்து கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோல்டு வின்னர் இருந்தால் எடுத்துக்கோங்க. கோல்டு வின்னர் இல்லை, நான் வந்து பட்டர் யூஸ் பண்ணி ரிச்சாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதே அரை கப் அளவு நூற்றி பத்து கிராம் அளவு வரும் அரை கப்புங்கிறது பட்ரு. நீங்கள் பட்டரை வந்து நூற்றி பத்து கிராம் அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் நீங்கள் மெல்ட் பண்ணணும். ரொம்ப சூடாக இருக்கும்போது இந்த பாத்திரத்தில் அந்த ஆவி பட்டு நல்ல ஒரு சில்கி ஸ்மூத்தான கன்சிடென்சியில் நம்மளுக்கு வந்து சாக்லேட்டும் அந்த ஆயிலும் வந்து மெல்ட் ஆகி கிடைக்கும். நீங்கள் வந்து ஓவர் ஹீட்டில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது திப்பு திப்பையாக வரும், கிரிங்கிள் டாப் உங்களுக்கு வராது. இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து பாத்திரத்தோட கீழே வச்சிடலாம். நீங்கள் அடுத்த பேட்டர் ரெடி பண்ணுற வரைக்கும் அது மைல்டான சூடில் தான் இருக்கும். சூடாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறட்டுமேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலையோ இல்லை ஃபேனை போட்டு ஆற வைக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சில்கி ஸ்மூத்தாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு ஓரமாக அந்த ரூம் டெம்பரேச்சர்லேயே தனியாக வச்சுருங்க. நீங்கள் அடுத்த பேட்டரில் ஆட் பண்ணும்போது அது கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. செய்கிறது ஈஸியான விஷயந்தான். ஆனால் அதில் இருக்க ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான Brownie. உங்கள் கஸ்டமர் வந்து இது Brownie அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் திருப்பி திருப்பி ஆர்டர் பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஈரமில்லாத பெரிய பவுல் எடுத்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை ரெண்டு முட்டை. இது வந்து இன்னொரு பாயிண்ட், அதாவது முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா கிரிங்கிள் டாப் வராது. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் வச்சுருங்க. நல்லா கூலிங் போனதுக்கப்புறம் ரெண்டு முட்டையையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கரெக்டாக கால் கப் ப்ளஸ் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நார்மல் ஒயிட் சுகர் எழுபத்தி அஞ்சு கிராம் அளவு. அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, இந்த நாட்டு சர்க்கரை தான் ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டை ப்ரௌனிக்கு கொடுக்கும். இதுவும் கால் cup plus two tablespoon எழுபத்தஞ்சு கிராம். டோட்டலாக சர்க்கரை பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இதை வந்து லைட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த நாட்டு சர்க்கரை வந்து ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். நம்ம வந்து பீட் பண்ணும்போது ரொம்ப நேரம் பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக லைட்டாக ஒரு சுற்று வந்து மிக்சியில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேட்டரில் ஆட் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு vennila எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எசன்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறதாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கோகோ பவுடர், choclate, நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்க்குறனால நம்மளுக்கு வந்து எக்கோட ஸ்மெல்லு அவ்வளோதுக்காக தெரியவே தெரியாது. வேணும்னா இதை ரிச்னஸ் ஆக்குறதுக்கு தான் நம்ம அதை சேர்க்குறோம். இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு பீட்டரை ஆன் பண்ணி நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நீங்கள் வந்து நல்லா பீட் பண்ணிங்கன்னா அந்த டார்க்காக இருக்குல்ல, இப்போ ஒரு பிளாக் காஃபி கலரில் இருக்குது, அது வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி லைட் எல்லோ காஃபி மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணணும். நீங்கள் வந்து சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிங்கன்னா அது ஃபோம் மாதிரி வந்துடும். அந்த ஃபோம் மாதிரி வரக்கூடாது நம்மளுக்கு. அந்த அதாவது சர்க்கரை கரைஞ்சிருக்கணும், அதே நேரத்தில் லிக்விடு மாதிரியும் இருக்கணும் அந்த முட்டை. ஸோ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கு தான் நம்ம முதல்ல சர்க்கரையும் சேர்த்துடுறோம், எசன்ஸு உப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து பீட் பண்ணால் தான் அந்த டெக்ஸ்சர் வரும். ஸோ வந்து அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா டார்க் எல்லோ மாதிரி இருந்தது, நல்லா ஒரு லைட் எல்லோ கலரில் வந்திருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பீட் பண்ணியிருக்கணும். அதே நேரத்தில் சர்க்கரை வந்து நம்மளுக்கு கரைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம கேக்குக்கு பண்ணுற ஃபோம் மாதிரி இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் கிரிங்கிள் டாப் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல சாக்லேட்டும் ஆயிலும், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சேர்க்கும்போது வெது வெதுப்பான சூடில், அதாவது குழந்தைங்களுக்கு டீ ஆற்றி கொடுப்போம்ல அந்த சூடில் தான் இருக்குது. அதையே வந்து நான் இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து கலரி கொடுத்துக்கலாம். சூடு ஆறட்டும் அப்படின்லாம் பிரச்சனையே இல்லை. சூடு ஆறுனாலும் சரி ஆறலாட்டியும் சரி நம்மளுக்கு வந்து Brownie கரெக்டாக தான் வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம கலக்கும் போதே அது வந்து ஒரு கெட்டியாக வளவளப்பான தன்மை கொண்டதாக மாறும். அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும்னா முட்டை என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த மாதிரி வளவளன்னு கெட்டியாகவும் இந்த மாதிரி ஒரு வளவளப்பான தன்மையில் இருக்கும். அதுக்காக ஐயோ நம்ம பேட்டரை ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட தேவையில்லை. அது சாக்லேட்டும் அந்த ஆயிலும் முட்டை கூட சேரும்போது அப்படி தான் வரும். ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். ஜல்லடையில் கரெக்டாக டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் அளவு நான் மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் முக்கால் கப் தொண்ணூறு கிராம் அளவு எடுத்துக்கோங்க. டார்க் கோகோ பவுடர் வந்து கால் கப், அதாவது முப்பது கிராம் அளவு. டார்க் கோகோ பவுடர் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினலாக யூஸ் பண்ண பாருங்கள். சில பேருக்கு வந்து நூற்றம்பது ரூபா கிலோலையும் கிடைக்கிது, ஒரு சில பேருக்கு நூ ஆயிரம் ரூபா ஒரு கிலோலையும் கிடைக்கிது. ஸோ வந்து குவாலிட்டியானதாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். நீங்கள் வந்து குவாலிட்டி இல்லாததை பயன்படுத்தும் போது வந்து கிரிங்கிள் டாப் வராது, ப்ரௌனியே Brownie மாதிரி வராது, எக்ஸ்ட்ரா மாவு ஆட் பண்ண மாதிரி தான் அந்த கோகோ பவுடர் இருக்கும். ஸோ வந்து அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த ஸ்பேச்சுலாவை எடுத்துகிட்டு ஒரு விஸ்க் வச்சு கலந்து எடுத்துக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கட்டிகள் எதுவும் வராது, அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான பேட்டராக தான் வரும். நீங்கள் இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்னா, நம்ம பேட்டரை அள்ளி ஊற்றும் போது அந்த ஷேப் தெரியணும். நீங்கள் கோன் மாதிரி ஊற்றுறீங்கன்னா கோன் மாதிரி தெரியணும். ஆனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே அது அப்படியே ஃப்ளாட் ஆயிடணும். அதுதான் கன்சிஸ்டன்சி.
அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ வந்து இந்த மாதிரி தான் பேட்டர் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனியாக இருக்குன்னு. இப்போ நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் வந்து ஒன் கேஜி பேக்கிங் Brownie ட்ரேயில் வந்து பேக் பண்ண போகிறேன். ப்ரௌனியோட பீசஸ் வந்து ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. ரொம்ப தடிமனாக இருந்தால் வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கிறோம். அப்போம்போது மேலே வந்து மலை மாதிரி குவிஞ்சு கிரிங் அப்படியே விறுவிட்டு அந்த மாதிரி வந்துடும். அதே நேரத்தில் ரொம்ப தின்னாக போட்டிங்கன்னா அந்த ஜூஸினஸ் இருக்காது, உங்கள் அந்த பட்ரு அந்த ஆயிலோட ஈரப்பதம் இருக்காது. கேக்குக்கு தான் ஆஃப் கேஜி கேக்கு வேணும்னா ஆஃப் கேஜி டின்னில் நம்ம பேக் பண்ணணும். ஆனால் ப்ரௌனிக்கு வந்து அதுக்கு ஆப்போசிட்டு. நீங்கள் ஆஃப் கேஜி பேக்கிங் வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா அது ஒன் கேஜி ட்ரேயில் தான் பேக் பண்ணணும். அதே நீங்கள் வந்து கால் கேஜி வந்து பேட்டர் ரெடி பண்ணீங்கன்னா அது வந்து ஆஃப் கேஜி ட்ரேயில் தான் நீங்கள் வந்து பேக் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பீசஸோட தடிமனும் கரெக்டாக இருக்கும், பீசஸும் கரெக்டாக இருக்கும், ஈச் கிராம் வந்து கரெக்டாக வரும், க்ரிங்கிள் டாப் வரும். அதே நேரத்தில் மேலே மழை மாதிரி விறுவிட்டு வராது. ஸோ வந்து அதை கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா பேட்டரையும் சேர்த்ததுக்கப்புறம் அதை நீங்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆட்டினீங்கன்னா அப்படி ஈவன் ஆகாது. ஸோ ஒரு டூத் பிக் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எல்லா இடத்துலையும் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. எப்போதுமே ஒரே பொருளை பயன்படுத்தினா அது நல்லதாக இருக்கும்ல. நான் வந்து இந்த சிக்கு உடைக்கின்னு சொல்லுவாங்க, கோணி ஊசின்னு சொல்லுவாங்க, அதை தான் நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன் பேக்கிங்க்கு. பேக் ஆயிடுச்சா இல்லையான்ட்டு அது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், ரீயூசபிள். இப்போ வந்து டூத் பிக் வந்து யூஸ் பண்ணும்போது ஒரு சில நேரங்களில் வேப்ப மரம் கூட அதில் வரலாம், இல்லை சாப்பிடக்கூடிய மரமாக இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியாது, அதனால அந்த கசப்பு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில்வரில் ஒரு ஒரு ஸ்டிக்கு மாதிரியோ அல்லது ஒரு நைஃபு ஒரு கத்தியை வச்சோ நீங்கள் செக் பண்ணும்போது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஈவன் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு டேப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஹைட்டு ஈவனாக வரும். ஏன் டைமரை பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் top and bottom rod on பண்ணி ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேட்டரை உள்ளே வச்சுட்டு கரெக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாட்டம் ராட் ஆனில் இருக்கட்டும், அதே மாதிரி ஃபேன் வந்து ஆஃபில் இருக்கட்டும். குக்கரில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனான ஒரு கிரிங்கிள் டாப் வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் அது Brownie. அப்படி வரல அப்படின்னா அது வந்து Brownie கேக்கு. நீங்கள் ஒரு நைஃபோ இல்லை ஸ்டிக்கோ வச்சு இன்சர்ட் பண்ணி பார்க்கும்போது க்ளீனாக வரணும். அப்படி க்ளீனாக வந்துச்சுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ மேலே ஓடு மாதிரி இருந்ததில்ல, அது வந்து ஆற ஆற அப்படியே வந்து அந்த ஸ்கின்னு மாதிரி இருக்கிறது அந்த கேக்கோட ஒட்டி வரும். அதுதான் பார்க்க அந்த கிரிங்கிள் டாப்போட எஃபெக்டை கொடுக்கும். அதாவது இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து டீமோல்ட் பண்ணணும். நீங்கள் ஹைட் அதிகமாக இருக்க பாத்திரத்தில் எழுந்து தூக்கும்போது அது அப்படியே கிரிங்கிள் டாப்லேருந்து எல்லாமே நொறுங்கிரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பீசஸ் எல்லாம் அப்படியே உள்ளே விரிவிட்டுருக்கும். அதனால தான் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை பயன்படுத்துறது. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் டிமோல்ட் பண்ணணும். அதையும் நிறைய பேர் சூடோடே டிமோல்ட் பண்ணிடுறாங்க. Brownie வந்து ஒன் வீக் வரைக்கும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரூம் டெம்பரேச்சரில், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையே இல்லை. ரூம் டெம்பரேச்சர்லேயே ஏழு நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் அதே சாஃப்ட்னஸில் இருக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்து பக்குவமாக தான் எடுக்கணும். சூடோடு உட உடனே எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அது வந்து ஓவராக ஆயில் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஓவராக பட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸாவது அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு கம்ப்ளீட்டாக ஃபேன் போட்டு ஆற வைக்காதீங்க. ஃபேன் போட்டு ஆற வைக்கும்போது அதில் இருக்க ஜூஸினஸ் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகி மேலே இருக்க கிரிங்கிள் டாப்பெல்லாம் மொறு மொறுனாக வாய்ப்பு இருக்குது. அதனால நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் ஃபேன் போடாமல் நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அது கம்ப்ளீட்டாக ஆறிடும். இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் டுவெண்ட்டி கிராம் அளவுக்கு வரும். வந்து சில பேர் வந்து இந்த சைடில் இருக்க ஓரங்கள்லாம் கட் பண்ணுவாங்க. சிலரோட பேக்கிங் பேப்பர் வந்து அதை அப்படியே வந்து பாதியை வந்து கட் பண்ணும்போது கீழே ஒட்டிரும். ஸோ வந்து நம்மளுக்கு ஐநூறு கிராம்ங்கிறது எடுக்கும்போது ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதில் ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் கூட இருக்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். ஸோ வந்து அப்படி கொடுக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணிடணும்ல. நம்ம டேஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் கிராமுக்கு நம்ம பண்ணோன்னா நம்ம டேஸ்ட் பண்ண முடியாது, அது எப்படி இருக்குன்னு தெரியாது, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு ஆனாங்களா இல்லையா எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் கரெக்டாக ஒரு அறநூறு கிராம் வரும். ஓ எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ்லேருந்து ஒன்றரை பீஸ் அளவுக்கு நம்மளுக்கு இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கிரிங்கிள் டாப் வந்திருக்குன்னு, எந்த அளவுக்கு ஜூஸினஸ்ஸாக அப்படியே ஈரப்பதம் ஷைனிங்காக தெரியுது பாருங்கள். ஸோ வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா சில பேர் வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து பட்ரு வேணாம், பட்ரு இல்லாமல் பண்ணி கொடுக்க முடியுமா, எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது இருக்குது, நான் பட்ரு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிப்பியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாசிட்டிவான ஒரு ரிவ்யூ கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு அடுத்து ஆர்டர் கொடுக்குறதுக்கும் அவங்க ரெடி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி crinkle top crinkle top brownie வந்து பார்க்குறதுக்கும் ஷைனாக அவ்வளோ அழகாக இருக்கும், உள்ளே வந்து அவ்வளோ மாய்ஸ்டாக இருக்கும். ஸோ வந்து கிரிங்கிள் ப்ளஸ் மாய்ஸ்ட் ரெண்டும் வரணுன்னா நம்ம சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு பேக்கிங் கிளாஸ் போகாமலே நீங்கள் வீட்டிலேருந்தே இந்த Brownie யை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒட்டுதுன்னு சொல்கிறீங்க, ரெண்டாவது வந்து மேலே கிரிங்கிள் டாப் வரலைங்கிறீங்க.
கேக் மாதிரி வருதுன்னு சொல்கிறீங்க. கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்கிற மெத்தடு தான். ஒரு டைம் நீங்கள் வந்து க சொல்லி கொடுக்குறதுக்கு தான் டைம் ஆகும், கற்றுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஒரு டைம் செய்யுங்க, வரலையா என்ன மிஸ்டேக் பண்ணணும்னு சொல்லிட்டு மறு டைம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். வீட்டிலேருந்தே நிறைய பெண்கள் வந்து வெளியில் போக முடியாமல், சேஃப்டி இல்லாமல், வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ இந்த காலத்தில் நீங்கள் யாருக்கு கால் பண்ணி கேட்டாலும் ஒரு ஆஃப் கேஜி ப்ரௌனியோட ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கான காஸ்ட்டு நம்மளுக்கு வந்து பாதி கூட வராது. நம்ம ரா மெட்டீரியல் வாங்குறது பாதிக்கு கூட வராது. ஸோ வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரடுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிடலாம். அப்போ ப்ராஃபிட்டுங்கிறது த்ரீ ஹண்ட்ரட். ஒரு நாளைக்கு ஒரு டூ கிலோ, ரெண்டு கிலோலேருந்து ஒரு ரெண்டரை கிலோ நீங்கள் விற்றீங்கனாலே போதும். அது கரெக்டாக உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறப்ப மாதத்தில் முப்பது நாள் அதை நீங்கள் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஏன்னா லாபம் எடுக்கிறதுங்கிறது நம்மளோட உழைப்பும் சேர்ந்து இருக்குது. முந்நூறுரூவா லாபம் வருது, முந்நூறுரூவா இவங்க சேர்த்து விற்கிறாங்களா அப்படின்னு யாரும் யோசிக்காதீங்க. அதுக்கான கரண்ட் பில்லு, அந்த பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணுறது, அதுக்கான தண்ணி செலவு, அது மட்டும் இல்லாமல் நம்ம பேக்கேஜிங் மெட்டீரியல் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் நம்ம பீட்ரு யூஸ் பண்ணுறோம், அதுக்கான current bill, O T G current bill, நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய கூலி, அது எல்லாம் சேர்த்து தான் அது த்ரீ ஹண்ட்ரட். அது வந்து நம்மளுக்கு வரும்போது பெரிய வருமானமாக தெரியும். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கஸ்டமரையாக பிடிச்சி நான் இவ்வளோ ஆர்டர் எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பக்கத்தில் ஒரு மளிகை கடையோ அல்லது ஒரு டீ ஷாப்போ இல்லை கஃபேயோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து Brownie வந்து நாங்கள் சேல் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காஸ்ட்டில் வந்து நீங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. ஏன்னா எல்லா கடைகள்லேயுமே ஒரு பொருள் வந்து சேல் பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அது சேல் ஆகலைன்னா நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். அதாவது திருப்பி நம்ம யார் நம்மளுக்கு விற்கிறாங்களோ அவங்கள்ட்டே நம்ம கொடுத்துடலாம், இந்த மாதிரி சேல் ஆகலை அப்படின்ட்டு. ஆனால் இந்த ப்ரௌனியை யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு டைம் ஒரு டைம் சாப்பிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் தான் பண்ணுவாங்க. ரிட்டன்லாம் யாரும் கொடுக்க முடியாது. ஸோ வந்து நம்பி தைரியமாக பண்ணுங்கள். கொஞ்சமான காஸ்ட்டில் நீங்கள் otg வாங்கணும்னு அவசியம் இல்லை. கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன் பிரியாணி பாத்திரத்தில், அப்படி இல்லைன்னா நார்மல் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு அப்படி பண்ணி பக்கத்தில் உள்ள கடைகளில் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டா ஃபஸ்ட் தைரியம் தான் வேணும். அந்த தைரியத்தை உங்களுக்குள்ளே வர வச்சுட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி வீட்டில் சும்மா இருக்கேன்னு யார்கிட்டையும் திட்டு வாங்காமல் அந்த மாதிரி கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்கம் வர்றதுக்கு நம்மளுக்கு வழியாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வந்து கண்டிப்பாக கேளுங்க. அதுக்கப்புறம் அது அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தோணும் தோணுங்கிற பட்சத்தில் ஒரு பொதுவான இடம், பார்க்கு, பீச்சு, ரெஸ்டாரண்ட் பக்கத்தில், இல்லை ஒரு மார்க்கெட் பக்கத்தில், அந்த மாதிரி குட்டி ஸ்டாலாக போடுங்க. உங்களுடைய ப்ரௌனியை வந்து அதில் ஷோகேஸ் பண்ணும்போதே பார்க்க அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி அதில் வந்து சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு அந்த சாஸ் பாட்டில் இருக்கும் தெரியுமா, அந்த சாஸ் பாட்டிலில் ஊற்றி அது மேலே ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டு அட்ராக்டிவாக கொடுக்கும்போது சில்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆர்டர் பிடிக்கிறது நம்ம எல் நம்ம வந்து சேல் பண்ணால் பொது இடத்துல வாங்குவாங்களான்னு நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருளை நீங்கள் வந்து காய்கறி மார்க்கெட்லேயோ ஸ்வீட் மா ஸ்வீட் கடையிலையோ எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்த உடனே வாங்க மாட்டீங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். ஃபஸ்ட்டு அந்த கண்ணு சொல்லணும் நம்மளுக்கு, அதை வாங்குன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம மூளை வந்து அதுக்கு ஆர்டர் போட்டு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். அப்போ நம்ம ஷோ பண்ணுறோம்ல, அதாவது அந்த மக்களுக்கு நம்ம அந்த ப்ரௌனியை காட்டுற விதம்ங்கிறது ஒன்று இருக்குது. அந்த விதத்தை நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் ரீச் ஆவாங்க. நீங்கள் வந்து வெறுமனே ஒரு சும்மா ஒரு ஸ்டால் மாதிரி போட்டுட்டு சும்மா வெறுமனே அதை மூடி வச்சுட்டு ஷோகேஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கஸ்டமருக்கு அது ரீச் ஆகாது. அழகாக ப்ரெசன்ட் பண்ணணும். ப்ரெசன்டேஷன் தான் வந்து ஃபஸ்ட்டு எல்லா தொழில்லையுமே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ட்ரிக்ஸு. அதை எப்படி பண்ணணுங்கிறத மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டீங்கன்னா அது அவங்கவுங்க ஏரியாஸில் இருக்கிற மாதிரி அந்த மக்கள் எதை விரும்புவாங்க, என்ன மாதிரி கொடுத்தா விரும்புவாங்கங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக மாதம் லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இவ்வளோ நாள் இவ்வளோ அன்பு கொடுத்தது உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. Thank you for all. அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கிங் கிளாஸஸில் இனிமேல் பிஸ்னஸ் ஐடியாஸ் எல்லாமே வரிசைக்காக ஒன்று ஒன்றா நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வாட்ச் அண்ட் வெயிட். எல்லாருமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி.